Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் இது மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு கப்பு, தூய மல்லி அரிசி ஒரு கப்பு. போன தடவை ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு, இந்த தடவை ஏதோ கலர் கம்மியாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம மூணு நாலு தடவை கழுவிட்டு நைட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நைட்டு நைட் டைமு நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ காலையில் நம்ம இதை அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ நாலு தடவை கழுவிட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். காலையில் நம்ம அரைச்சிக்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. நீங்கள் நம்ம வீடியோவில் மாப்பிள்ளை அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசியும் குதிரை சாரி தூய மல்லி அரிசியும் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். நான் ஒரு வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மாவை ரொம்ப வதக்கிக்கலாம். ஃபஸ்ட் நான் ஒரு ரெண்டு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். இப்போ இப்படி வதக்கணும். தண்ணி நிறையா ஊற்றிக்கணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு கப்புக்கு நான் ஒரு ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து நைட்டே அரிசியை ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா இதை வதக்கிக்கணும். மாவை கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்துடணும். வந்த பிறகு ஆற வச்சு நம்ம உருண்டை பண்ணி இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கணும். அதான் மா இந்த மாப்பிள்ளை சம்பாவோட கார கொழுக்கட்டை இது. நான் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் தூய மல்லி அரிசியும் ஒரு ஒரு கப்பு போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு வதக்குங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அப்போ தான் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து இருந்தால் தான் வதக்க முடியும். இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும். வந்த பிறகு நம்ம ஆற வச்சு உருண்டை பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நிறையா போட்டால் கொஞ்சம் க பெரட்டுறது கஷ்டம். அதுக்கு நம்ம மாவாக இருந்தால் கூட நம்ம கொதிக்க வச்சு இப்போ தண்ணி ஊற்றி பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவை வந்து உருட்டி இட்லி தட்டில் இப்படி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இட்லி பானில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சுட்டவுடனே இப்போ வச்சுக்கலாம். நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இட்லி பானில் வச்ச கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் நம்ம தாளிச்சிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. லைட்டாக இதுக்கான உப்பு போட்டுக்கலாம். நான் மாவுலேயே உப்பு போட்டு அரைச்சேன், சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம இதுலேயே வந்து லேசாக உப்பு போட்டுக்கலாம்.
நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை மல்லி இலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டேன். அதே போல் ஒரு பிஞ்சு தனி மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இட்லி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாம் போட்டிருக்கிறதால. இப்போ இவ்வளோதான் நம்மளோட கொழுக்கட்டையை இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காலை டிஃபனாக தான் எங்கள் வீட்டில் செய்கிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மாப்பிள்ளை சம்பாவும் தூய மல்லி அரிசி. தூய மல்லி அரிசி நான் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் கேள்விப்பட்டு வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னே நான் பார்த்ததில்லை. அது வெள்ளையாக இருந்ததால் அது சந்தேகமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அரிசி கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட மாப்பிள்ளை சம்பா தூய மல்லி அரிசி கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.